இன்றைக்கி சாப்பாடு சாப்பாடு வந்துட்டு தோட்டத்துக்கு கொஞ்சம் இந்த நாற்று பாதத்துக்கு வரப்பட்டு கிடக்கு. இதுதான் இலை வச்சு தான் சாப்பிட்ணும். பம்பு சட்டினாலும் இலை வச்சு தான் சாப்பிட்ணும். தெரியும்டக்கோ, ரொம்ப தெரியும். ஆமாம், என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். தம்மா தூக்காளி இப்படி தான் இருக்க மூடி விட்டுருதாவே. சூடுக்கு அதுக்கும் நல்லா சுடு சுட சுட தான் வந்திருக்கு சாப்பாடு. ஆமாம், குழம்பு என்னென்னு பார்ப்போமா? சுடுது, கொதிக்க கொதிக்க அனுப்பி போட்டுருக்காவே. வரமுட்டுக்கு டிபனு டிபனு. இது என்ன சாப்பாடுன்னு சொல்ல மறந்து பார்த்தீங்களா? பொன்னி, இந்த அம்மன் பொன்னி தான். இப்போ இப்போ இல்லாமல் அம்மன் பொன்னி தான் எல்லோரும் சாப்பிடுதா வைப்போம் இந்த ஏரியாவில். சிலவங்க அச்சையா பண்ணி சாப்பிட்டாங்க. திறக்க முடியல. ஒரு சில பேர் கேட்க அம்மன் பொண்ணினா என்ன அச்சயா பொண்ணின்னு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு இந்த அந்தந்த பிராண்டு பேரை சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். இது அம்மன் பொன்னியை பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்ட்லேயும் இருக்கும். அச்சயா பொன்னியை பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்ட்லேயும் இருக்கும். அது எப்படி சொல்ல உங்களுக்கு எனக்கு புரியலை. ஆனால் நாங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சது அம்மன் பொன்னி, இது அச்சயா பொன்னி அப்படின்னு சொல்லிடுவோம். என்னென்ன ரகம் இருக்குங்கிறத அந்த பார்க்க தெரிஞ்சிடும். சூடு தாங்க முடியல, பல்லு பேரும் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஸ்கூல் படிக்கிற அப்படி தான் இடிப்பேன். திறக்க முடியல, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு வழியாக திறந்துட்டேன் திறந்துட்டேன். மனம் சூப்பராக இருக்குங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, தெரியலையே எப்படி தெரியும், எப்படி காட்ட. ஒரு நிமிஷம் இருங்க பாருங்க. மனம் அப்படி சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு அற்புதமாக இருக்குது. முழுசாக ஊற்றிடுவோம். என்ன குழம்புனா இறாலு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இறாலு தொக்கு. ஆமாம், கொசு வேறு அப்புது போ, மழைக்கு இடமா இருக்குது. இறாலு மாவாக கரைஞ்சி ஓடுது. அது இந்த இறால்லாம் சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஒரு வார்த்தை சொல்ல முடியாது, அந்த ஒரு டேஸ்ட்டு. வீட்டில் என் அண்ணன் முன்னாடி வச்சது சூப்பராக வைப்பாவ. மைனி மைனி மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் இறா குழம்பு ரொம்பலாம் சாப்பிட்டது கிடையாது. எங்கள் அம்மைக்கு வைக்கவும் தெரியாது. அதெல்லாம் எங்கள் அம்மா சூப்பராக வைப்பா. மீன் குழம்பு எங்கள் அம்மா சூப்பராக வைப்பா. இறா குழம்பு வந்து எங்கள் அம்மைக்கு கழுவும் தெரியாது, வைக்கவும் தெரியாது, அது எப்படி வைக்கணும்னு தெரியாது. இது மெட்ராஸில் இருக்கிறது தான் வைக்க தெரியும். எப்பமாவது எனக்கு இறால் சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருந்தால் எங்கேயாவது கடையில் இருந்தால் தான் எனக்கு சாப்பிட முடியும். தவிர வீட்டில் எங்கள் அம்மா வச்சது தெரியாது. பண்ணிக்கிறேன்னா சூப்பராக வைப்பா. ம் இறால் உரப்புக்கு உரப்பு, உப்புக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக சூப்பராக இருக்குது. ஆமாம், முளத்தை கடிச்சுட்டே எனக்கு தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, எனக்கு சோறு திங்கெல்லாம் விற்குது எப்போ பார்த்தாலும். இன்னைக்கு காலையிலையும் சாப்பிடல, டீ குடிச்சிட்டு இருந்தாச்சு. சாப்பாடு வரையும் ரெண்டு மணி ஆயிட்டு. என்னங்க நீங்களும் ஒரு வாய் சாப்பிடுங்க. ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. நானும் சாப்பிடுவேன். எல்லாம் சாப்பிடுவாங்கண்ணே பம்பு சேர்த்துக்கு.